அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் அல் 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 அன் ஆம் என்ற அத்தியாயத்தில் நூற்றி நூற்றி முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலிருந்து ஆரம்பம் செய்து இன்ஷா அல்லாஹ் இன்று நிறைவு செய்யலாம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுத மொழிகளை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐந்து செயல்கள் இயற்கை முறைகளாகும். ஐந்து செயல்கள் இயற்கை முறைகளாகும். ஒன்று, மீசை கத்தரித்தல். இரண்டு, அக்குள் முடி நீக்குதல். மூன்று, நகங்களை வெட்டுதல். நாலு, அடிமுடிகளை களைதல். ஐந்து, கத்னா செய்தல். அறிவிப்பர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் நசாயி நம்பர் பத்து. மனிதர்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் தேவையுடையவர்கள், அல்லாஹுவே தேவையற்றவன், புகழுக்குரியவன். அல் குர்ஆன் முப்பத்தஞ்சுங்கில் பதினஞ்சு. உங்களில் எவர் ரமலான் மாதத்தை அடைந்து விட்டாரோ அவர் அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும் என்று எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் கூறுகின்றான். அல் குர்ஆன் ரெண்டிங்கில் நூற்றி எண்பத்தி அஞ்சு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஹர் செய்யுங்கள், ஏனெனில் சஹர் செய்வதில் அருள்வளம் பரக்கத்துள்ளது. அறிவிப்பர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் இரண்டாயிரம். ரமலான் நோன்பு கால இரவில் நீங்கள் உங்கள் மனைவியுடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் சூரத்துல் பகரா ரெண்டாம் ஜூதில் நூற்றி எண்பத்தி ஏழாவது அத்தியாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் உள்ள எட்டு வாசல்கள் உள்ளன. சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் உள்ளன. அதில் ரையான் என்ற அழைக்கப்படும் வாசல் ஒன்று உள்ளது. அல் ரையான் என்ற அழைக்கப்படும் வாசல் உள்ளது. அதில் நோன்பாளிகளைத் தவிர வேறெவரும் நுழைய மாட்டார்கள். அறிவிப்பர் சஹல் பின் சாதர் அலி அல்லாஹ். நூல் புகாரி மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு.
யார் முஸ்லீமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் முஸ்லீமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதுகிறாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார். நூல் முஸ்லீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. உயிருடன் உள்ளவரை எச்சரிப்பதற்காகவும் அல்லாஹ்வை மறுப்போருக்கு உயிருடன் உள்ளவரை எச்சரிப்பதற்காகவும் அல்லாஹ்வை மறுப்போருக்கு எதிரான கட்டளை உறுதியாவதற்காகவும் குர்ஆன் அருளப்பட்டது. அல் குர்ஆன் முப்பத்தி ஆறுங்கில் எழுபது. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் சமுதாயத்திற்கு சிரமம் ஏற்பட்டுவிடும் என்ற நிலை மட்டும் இல்லாவிட்டால் என் சமுதாயத்திற்கு என் சமுதாயத்திற்கு சிரமம் ஏற்பட்டுவிடும் என்ற நிலை மட்டும் இல்லாவிட்டால் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் அவர்கள் பல் துலக்க வேண்டும் என்று நான் ஆணையிட்டிருப்பேன். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் நசாயி ஏழு. அல்லாஹ்வின் வசனங்களை நம்பாதோருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான், துன்புறுத்தும் வேதனை அவர்களுக்கு உண்டு. அல் குர்ஆன் பதினாறுங்கில் நூற்றி நாலு. அல்லாஹ்வின் பாதையில் எவரது பாதங்களில் புழுதி படுகிறதோ அல்லாஹ்வின் பாதையில் எவரது பாதங்களில் புழுதி படுகின்றதோ அவரை நரகை விட்டும் அல்லாஹ் விலக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. அறிவிப்பவர் அபு அபுஸ் ரலியல்லாஹ் அபு அபஸ் ரலியல்லாஹ். நூல் புகாரி தொள்ளாயிரத்தி ஏழு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அருள்மறை திருக்குரானை நாம் சூரத்துல் அல் அன்ஆம் என்ற அத்தியாயத்தில் ஆறிங்கில் நூற்றி முப்பத்தி ஏழிலிருந்து ஆரம்பம் செய்யும் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விளைச்சல் மற்றும் கால்நடைகளிலிருந்து ஒரு பாகத்தை தங்களது இணையாளர்களான சைத்தான்களுக்கு ஆக்கிவிடுவதை அழகாக காட்டியுள்ளது போன்ற அவ்வாறே இணை வைப்போரில் அதிகமானவர்களுக்கு அவர்களின் குழந்தைகளை கொன்றுவிடுவதை அவர்களின் இணையாளர்களான சைத்தான்கள் அவர்களை அழித்து விடுவதற்காகவும் அவர்களின் மார்க்கத்தை அவர்களுக்கு குழப்பிவிடுவதற்காகவும் அழகாக்கி வைத்துள்ளனர். இன்னும் அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்கள் இவ்வாறு செய்திருக்க மாட்டார்கள். ஆகவே நபியே, நீர் அவர்களையும் அவருடைய பொய்க்கூற்றுகளையும் விட்டு விடுவீராக.
மேலும் இது நேர்ச்சைக்காக தடுக்கப்பட்ட கால்நடைகளும் விவசாயமுமாகும்.
நம்பர் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தானே போட்டேன்.
நாங்கள் விரும்புகின்ற புரோகிதர் முதலியவர்களைத் தவிர மற்றவரும் அதனை புசிக்கக்கூடாது என்று தங்கள் தவறான எண்ணப்படி அவர்கள் கூறுகின்றனர்.
எழுநூற்றி ஐம்பதா? எழுநூற்றி ஐம்பது மூணு பீஸு.
இன்னும் அவ்வாறே வேறு சில கால்நடைகள் அவற்றின் முது முதுகுகள் அவற்றின் மீது சவாரி செய்தல், சுமை ஏற்றுதல் தடுக்கப்பட்டிருக்கின்றன என்றும், இன்னும் சில கால்நடைகள் அவற்றை அறுக்கும் பொழுது அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரை கூறக்கூடாது என்றும் அவனின் மீது கற்பனையாக கூறுகின்றனர்.
மூணு பீஸ் மூணு கேட்கவே எருமாடு சவுண்டு. அப்புறம் நம்பர் ஆறு இல்லை, நம்பர் ஒம்பது
அவர்கள் கற்பனையாக கூறியதன் காரணமாக நிச்சயமாக அல்லாஹ்வாகிய அவன் அவர்களுக்கு கூலி கொடுப்பான்.
நம்பர் ஒம்பது எருமாடு ஈயா எருமை மாடு சில்லறைங்க ஈயா இல்லை, ரேட்டு கூட எடை போட்டு விற்றாங்க கிராம் சில்லறை.
இன்னும் அவர்கள் வேறு சிலவற்றை குறிப்பிட்டு இக்கால்நடைகளின் வயிறுகளில் இருப்பவை எங்களுடைய ஆண்களுக்கு மட்டும் சொந்தமானவையாகும், எங்களுடைய மனைவியரின் மீது அவையோ தடுக்கப்பட்டிருக்கின்றன.
நீ அதே ரேட்டு நீ அடுப்பு போட்டாலும் காசு தான்.
மேலும் அவை செத்து பிறந்து இருந்தால் அதில் அவர்கள் கூட்டுக்காரர்களாவர் என்றும் கூறுகின்றனர்.
ரேட்டு எவ்வளவு? மூணு பீஸு மூணு பீஸு
ஆகவே அவருடைய பொய்யான வர்ணனைகளில் வர்ணனைக்காக அல்லாஹ்வாகிய அவன் அவர்களுக்கு கூலி கொடுப்பான்.
எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு,
நிச்சயமாக அவன் தீர்க்கமான அறிவுடையவன், யாவற்றையும் நன்கறிகிறவன்.
நூற்றி எண்பது ரூபாயா?
இன்னஹு ஹக்கீமுல் அலீம். அறிவின்றி மடமையினால் தங்கள் பெண் மக்களை கொலை செய்தார்களே, அவர்களும் அல்லாஹ் தங்களுக்கு புசிக்க கொடுத்திருந்த நல்லவற்றை ஆகாதென அல்லாஹ்வின் மீது கற்பனையாக கூறி விளங்கி கொண்டார்களே, அவர்களும் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டார்கள்.
நம்பர் பத்து பத்து வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு.
ஆகவே திட்டமாக அவர்கள் வழிகெட்டு விட்டனர்.
நம்பர் பத்து முடிஞ்சிச்சு.
அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்கவும் இல்லை.
நம்பர் பதினொன்று ரேட்டு எவ்வளவு? முந்நூறு
மேலும் திராட்சை போன்ற பந்தலின் மீது படரவிடப்பட்ட தோட்டங்களையும் இன்னும் படரவிடப்பட்ட படாதவைகளையும் இன்னும் பேரித்த மரங்களையும் புசிக்க விதவிதமான காய்கறி தானியங்கள் போன்றவை உருவாகும்.
எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சா? நம்பர் பதினொன்று நம்பர் பதினொன்று வந்து முடிஞ்சிச்சு.
விவசாயத்தையும் அதன் தோற்றத்தில் ஒன்று போலும் சுவையில் ஒன்றுபோல் இல்லாததுமான ஒலிவும் ஜைத்தூனையும் மாதுளையும் அவனே படைத்திருக்கின்றான்.
அது கேட்டே மார்க்கெட்டில் எழுது. பாதி வேலையை முடிஞ்சிச்சு.
ஆகவே அவை பருவ காலத்தில் பலன் தந்தால் அவற்றின் கனியிலிருந்து தாராளமாக புசியுங்கள்.
அதெல்லாம் நீ அப்படி நான் உட்காந்துக்கிட்டு
அவற்றை அறுவடை செய்யும் நாளில் ஏழைகளுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அதில் அதனுடைய பாகத்தையும் கொடுத்து விடுங்கள். இன்னும் வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான்.
பன்னெண்டு வந்து
இன்னும் கால்நடைகளில் சிலவற்றை சுமை சுமப்பதற்காகவும் மற்ற சிலவற்றை உணவுக்காகவும் அவனே படைத்திருக்கின்றான். ஆகவே அல்லாஹ் உங்களுக்கு அளித்ததிலிருந்து நீங்கள் புசியுங்கள். இதில் சைத்தானுடைய அடிச்சுவடுகளையும் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான்.
நபியே, புசிக்கக்கூடிய ஆடு மாடு ஒட்டகம் முதலியவற்றில் எட்டு ஜோடிகளை அல்லாஹ் படைத்துள்ளான். அவை யாவன: செம்மறியாட்டில் ஆண் பெண் இரண்டு மற்றும் வெள்ளாட்டில் ஆண் பெண் இரண்டு. ஆகவே இவற்றில் இரு இன ஆண்களையா அல்லது இரு இன பெண்களையா அல்லது இரு பெண்ணினங்களுக்கிடையே கற்பங்கள் எதனை உள் உள்ளடக்கி வைத்திருக்கின்றனவோ அவற்றையா அல்லாஹ்வாகிய அவன் தடுத்திருக்கின்றான். நீங்கள் உண்மை சொல்பவர்களாயின் அறிவுட அறிவுடன் இதனை நீங்கள் எனக்கு அறிவியுங்கள் என நீர் கேட்பீராக. இன்னும் ஒட்டகையில் ஆண் பெண் இரண்டு மற்றும் மாட்டில் ஆண் பெண் இரண்டு ஆகிய இவற்றையும் அல்லாஹ்வாகிய அவன்தான் படைத்தான். இரு இன ஆண்களையா அல்லது இரு இன பெண்களையா அல்லது இரு பெண்ணினங்களிடையே கற்பங்கள் எதனை உள்ளடக்கி வைத்திருக்கின்றனவோ அவற்றையா அல்லாஹ்வாகிய அவன் தடுத்திருக்கின்றான் என்று நபியே நீர் கேட்பீராக. இவ்வாறு தடுத்து அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டதாக கூறுகின்றீர்களே, அவ்வாறு அவன் கட்டளையிட்ட சமயம் நீங்களும் பிரசன்னமாகி இருந்தீர்களா என்றும் நபியே நீர் அவர்களை கேட்பீராக. அறிவின்றி மனிதர்களை வழிகெடுப்பதற்காக அல்லாஹ்வின் மீது பொய்யை கற்பனை செய்பவனை விட மிகுந்த அநியாயக்காரன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் இத்தகைய அநியாயக்கார சமூகத்தாருக்கு நேர்வழி காட்ட மாட்டான். செத்தவையாக அல்லது ஓடும் இரத்தமாக அல்லது பன்றியின் மாமிசமாக இருந்தால் அல்லாது உண்ணுபவருக்கு அதை உண்ண தடை செய்யப்பட்டதாக எனக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டவற்றில் நான் காணவில்லை. காரணம், நிச்சயமாக அவை அசுத்தமானவையாகும். அல்லது அதை அல்லாஹ் அல்லாதவருக்காக பெயர் கூறப்பட்ட பாவமானதையும் தவிர வேறு எதுவும் வேறு எதுவும் தடுக்கப்பட்டதாக எனக்கு அறிவிக்கப்பட்டவற்றில் நான் காணவில்லை. ஆகவே வரம்பை மீறாதவர்களாகவும் பாவம் செய்யாதவராகவும் எவரேனும் நிர்பந்திக்கப்பட்டு புசித்துவிட்டால் அப்போது அது அவர் மீது குற்றமல்ல. காரணம், நிச்சயமாக உம்முடைய இரட்சகன் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். ஃபன்ன ரப்பக்க ஹஃபூருர் ரஹீம். நபியே, விரல்கள் பிளந்த நகத்தையுடைய அனைத்தையும் புசிக்க கூடாதென்று யூதர்களாக இருந்தவர்கள் மீது நாம் தடுத்திருந்தோம். இன்னும் மாடு ஆடு ஆகியவற்றில் இருந்து அவ்விரண்டின் கொழுப்புகளையும் அவர்கள் மீது தடுத்திருந்தோம். அவை இரண்டின் முதுகுகள் சுமந்து கொண்டிருப்பதையும் அல்லது அவ்விரண்டின் வயிற்றினுள் சிறு குடல்கள் மீது சுட்டப்பட்டு சுமந்து கொண்டிருப்பவற்றையும் கொண்டிருப்பவற்றையும் அல்லது எலும்போடு கலந்திருப்பதையும் தவிர மற்றவைகள் அவர்கள் உண்ணலாகாது. அது ஏனெனில் அவர்கள் நமக்கு மாறு செய்ததன் காரணமாக அவர்களுக்கு நாம் கூலி கொடுத்து தண்டித்தோம். இன்னும் நிச்சயமாக நாம் அவற்றை அவர்களுக்கு தடுத்து விட்டது பற்றி விஷயத்தில் உம் உண்மையாளராகும்.
ஆகவே நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உம்மை பொய்யாக்கினால் அவர்களிடம் உங்களுடைய இரட்சகன் மிக்க விசாலமான அருளுடையவன் தான். எனினும் குற்றம் செய்தவர்களான கூட்டத்தாரை விட்டு அவனது தண்டனை தடுக்கப்படவும் மாட்டாது என்று கூறுவீராக. அல்லாஹ் நாடி இருந்தால் நாங்களும் எங்களுடைய மூதாதையர்களும் அல்லாஹ்வுக்கு எதனையும் இணை வைத்திருக்க மாட்டோம். உண்ணக்கூடிய யாதொன்றையும் ஆகாதென்று நாங்கள் விலக்கி இருக்கவும் மாட்டோம் என்று இணை வைத்து கொண்டிருப்போர் கூறுவார்கள். இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் நம்முடைய வேதனையை சுவைக்கும் வரையில் இவ்வாறு தூதர்களை பொய்யாக்கி கொண்டிருந்தனர். ஆகவே நீர் உங்கள் கூற்றுக்கு உங்களிடம் ஏதும் அறிவார்ந்தமான ஆதாரம் உண்டா? அவ்வாறு இருந்தால் அதனை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுங்கள். உங்களது அர்த்தமற்ற வீணான எண்ணத்தையா எண்ணத்தையாவது எண்ணத்தை இல்லாது வேறு எதையும் நீங்கள் பின்பற்றவில்லை. இன்னும் நீங்கள் அனுமானம் கொள்கின்றவர்களே என்று வேறு இல்லை என்று கூறுவீராக. யாருக்கு அவன் நேர்வழி காட்டிவிட்டானோ, இன்னும் யாரை வழிதவர செய்துவிட்டானோ, அது பற்றி மறுக்க முடியாத பூரணமான ஆதாரம் அல்லாவிற்கே இருக்கிறது. ஆகவே அவன் நாடி இருந்தால் உங்கள் யாவரையும் நிச்சயம் நேர்வழியில் செலுத்தியிருப்பான் என்று நபியே நீர் கூறுவீராக. மேலும் அவர்களிடம் நீங்களாக உங்கள் மீது புசிக்க ஆரம்பிக்கப்பட்டவற்றை தடுத்து கொண்டு நிச்சயமாக அல்லாஹ் தான் இதனை தடுத்திருக்கின்றான் என்று சாட்சி கூறுகின்றார்களே, அத்தகைய உங்களது சாட்சியாளர்களை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அவர்களும் அவ்வாறே பொய் சாட்சி கூறுவார்களேனால் அதற்கு நீரும் அவருடன் சேர்ந்து சாட்சி கூற வேண்டாம். மேலும் நம்முடைய வசனங்களை பொய்யாக்கியவர்கள் இன்னும் மறுமையை விசுவாசம் கொள்ளாதவர்கள் ஆகியோரின் மன இச்சைகளை நீர் பின்பற்ற வேண்டாம். அவர்களோ தங்கள் இரட்சகனுக்கு வழிபாட்டில் மற்றவர்களை சமமாக்கினர் சமமாக்குகின்றனர். நபியே, அவர்களிடம் நீர் கூறுவீராக, வாருங்கள், உங்கள் இரட்சகன் உங்களுக்கு விலக்கியிருப்பவற்றையும் ஏவியிருப்பவற்றை பற்றியும் நான் உங்களுக்கு ஓதி காண்பிக்கிறேன். அவை யாவன அவனுக்கு எதையும் நீங்கள் இணையாக்காதீர்கள். இன்னும் உங்கள் பெற்றோருக்கு அன்புடன் உபகாரம் செய்யுங்கள். அவர்களோடு நன்றியுடன் நடந்து கொள்ளுங்கள். வறுமைக்காக அதை பயந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொலை செய்து விடாதீர்கள். உங்களுக்கு அவர்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம். மேலும் மானக்கேடான காரியத்தை அதில் வெளிப்படையானவற்றையும் இரஸ் ரகசியமானவற்றையும் செய்ய நீங்கள் நெருங்காதீர்கள். இன்னும் கொலை செய்யக்கூடாதென்று அல்லாஹ் தடுத்துள்ள எந்த ஆத்மாயும் நியாயமான உரிமையின்றி கொலை செய்யாதீர்கள். மேற்கூறப்பட்ட உபதேசங்களுக்கிடையே அவை நீங்கள் அவனுடைய ஏவல் விலக்கல் பற்றிய கட்டளைகளை அறிந்து விளங்கிக் கொள்வதற்காக அவற்றை கொண்டு அவன் உங்களுக்கு ஏவுகிறான்.
அனாதையின் பொருளை அவர் பிராயமடையும் வரையில் நியாயமான முறையிலின்றி அனுபவிக்க நெருங்காதீர்கள். அளவையில் நிறுவையும் நீதமாக நிறைவு செய்யுங்கள். எந்த ஒரு ஆத்மாவும் அதன் சக்திக்குட்பட்டதைத் தவிர நாம் கஷ்டப்படுத்துவதில்லை. நீங்கள் பேசினால் பாதிக்கப்படுவர், நெருங்கிய உறவினராயினும் சரியே. நீதத்தையே கூறுங்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியையும் பூரணமான நிறைவேற்றுங்கள். மேற்கூறப்பட்ட உபதேசங்கள் அடங்கி அவை நீங்கள் நினைவு கூறுவதற்காக அவற்றை கொண்டு அவன் உங்களுக்கு ஏவுகிறான். இன்னும் நிச்சயமாக இது நேரானதாக இருக்க என்னுடைய வழியாகும். ஆகவே இதனே நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னும் மற்ற வழிகளை பின்பற்றாதீர்கள். அவை அவனுடைய வழியிலிருந்து உங்களை பிரித்துவிடும். மேற்கூறப்பட்ட உபதேசங்கள் அடங்கிய அவை நீங்கள் பயபக்தியுள்ளாவதற்காக இவற்றை அல்லாஹ்வாகிய அவன் உங்களுக்கு ஏவுகின்றான் என்று கூறுவீராக. பின்னர் நன்மை செய்துள்ள நன்மை நமது அருட்கொடையை நிறைவு செய்வதற்காகவும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் தெளிவாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் மூசாவுக்கு வேதத்தை நாம் கொடுத்தோம். தங்கள் இரட்சகனின் சந்திப்பை அவர்கள் விசுவாசம் கொள்வதற்காக வேண்டி இதனை நாம் இறக்கி வைத்தோம். மனிதர்களே, இதுவும் வேத நூலாகும். இதனை நாம் இறக்கி வைத்துள்ளோம். இதன் நன்மைகள் பன்மடங்காகப்பட்டதாக பரக்கத்து செய்யப்பட்டதாகும். மனிதர்களே, இதுவும் வேத நூலாகும். இதனை நாம் இறக்கி வைத்துள்ளோம். இதன் நன்மைகள் பன்மடங்காக்கப்பட்டதாக பரக்கத்து செய்யப்பட்டதாகும். ஆகவே இதனை நீங்கள் பின்பற்றுங்கள். மேலும் நீங்கள் அல்லாஹ்வினால் அருள் செய்யப்படுவதற்காக அவனுக்கு பயந்து பாவத்திலிருந்து விலகியும் கொள்ளுங்கள். இணை வைப்போரே, இரு கூட்டத்தினர்களாகிய யூத கிறிஸ்தவர்கள் மீது தான் நமக்கு முன்னர் வேதம் இறக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அதனை படிக்கவும் படித்து கேட்கவும் முடியாமல் பராமுகமானவர்களாகிவிட்டோம் என்று நீங்கள் கூறாதிருப்பதற்காக நீங்கள் கூறாதிருப்பதற்காகவும் அல்லது நிச்சயமாக நாங்கள் எங்கள் மீது ஒரு வேதம் இறக்கப்பட்டிருந்தால் அவர்களை விட மிக்க நேர்வழியில் நாங்கள் இருந்திருப்போம் என்று நீங்கள் கூறாதிருப்பதற்காகவும் இப்பொழுது உங்கள் இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான ஆதாரமும் நேர்வழியும் பெருங்கிருபையும் கொண்டதுமான வேதம் வந்துவிட்டது. ஆகவே அவர் அல்லாஹ்வுடைய இத்தகைய வசனங்களை பொய்யாக்கி அவற்றிலிருந்து விலகிக் கொள்கிறாரோ அவற்றிலிருந்து விலகிக் கொள்கிறாரோ அவரை விட மிகுந்த அநியாயக்காரன் யார்? நம்முடைய வசனங்களிலிருந்து இவ்வாறு விலகிக் கொள்கின்றவர்களுக்கு அவர்கள் விலகிக் கொண்டதன் காரணமாக நாம் கொடிய வேதனையை கூலியாக கொடுப்போம்.
மலக்குகள் அவர்களிடம் நேரில் வருவதையோ அல்லது உம் இரட்சகன் வருவதையே அல்லது உம்முடைய இரட்சகனின் அத்தாட்சிகள் சில வருவதையே தவிர வேறெதனையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா?
தெரியலையே.
உம் இரட்சகனின் சில அத்தாட்சிகள் வரும் அந்நாளில் அதற்கு முன்னர் விசுவாசம் கொள்ளாதிருந்து அல்லது விசுவாசம் கொண்டிருந்தும் அதன் ஈமானின் எந்த ஒரு நன்மையும் சம்பாதிக்காதிருந்த எந்த ஆத்மாவிற்கும் அது அந்நாளில் கொள்ளும் விசுவாசம் யாதொரு பலனையும் அளிக்காது.
நூற்றி முப்பது ரூபா.
ஆகவே அவர்களிடம் அப்பெரிய அத்தாட்சிகளை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள்.
அதெல்லாம் அதிகமாகலாம் ஏறி.
நிச்சயமாக நாம் எதிர்பார்த்திருப்பவர்களோ நாங் நிச்சயமாக நாம் எதிர்பார்த்திருப்பவர்களாவோம் என்று நபியே நீர் கூறுவீராக.
என்ன பால் பால்
நிச்சயமாக தங்கள் மார்க்கத்தை பலமா பலவாறாக பிரித்து பல பிரிவினர்களாகி விட்டனரே, அத்தகையோர் அவர்களின் எக்காரியத்திலும் நீர் இல்லை.
நம்பர் எண்ணூறு, அது எண்ணூறு.
நிச்சயமாக தங்கள் மார்க்கத்தை பலவாறாக பிரித்து பல பிரிவினர்களாக்கி விட்டனரே, அத்தகையோர் அவர்களின் எக்காரியத்திலும் நீர் இல்லை.
ஆ
அவருடைய விஷயமெல்லாம் அல்லாஹ்விடமே இருக்கின்றது.
பதினாலு நம்பர் எண்ணூறு.
அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை பின்னர் அவன் அவர்களுக்கு அறிவித்து விடுவான்.
ஆ
எவர் ஒருவர் ஒரு நன்மையை செய்கிறாரோ அவருக்கு நன்மைகளில் அதை போன்றவை பத்து பங்கு உண்டு.
இது நான் ஒரு ஏழு
எவர் ஒருவர் ஒரு நன்மையை செய்கின்றாரோ அவருக்கு நன்மைகளில் அதை போன்றவை பத்து பங்கு உண்டு.
நூற்றி தொண்ணூறு.
எவர் ஒருவர் ஒரு தீமை செய்கின்றாரோ அதை போன்றதை தவிர அதிகமாக அவருக்கு கூலியாக கொடுக்கப்பட மாட்டாது.
அதே நூற்றி முப்பது.
அவர்களோ அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள்.
அடுத்து எண்ணூற்றி ஒன்று.
நிச்சயமாக நான் என்னை என்னுடைய இரட்சகன் நேர்வழியில் செலுத்திவிட்டான். அது மிக்க உறுதியான நிலையான மார்க்கமாகும். இன்னும் அது அசத்தியமான எல்லா வழிகளையும் விட்டு நீங்கி செல் சத்தியத்தின்பால் சார்ந்தவரான இப்ராஹிமுடைய மார்க்கமும் ஆகும்.
நாற்பது ரூபா போட்டுதா? பதினேழு அது
அவர் இணை வைத்து வணங்குவோரில் இருந்ததுமில்லை என்று நபியே நீர் கூறுவீராக.
நம்பர் பதினேழு நூற்றி ஒன்று.
நிச்சயமாக என்னுடைய தொழுகையும் என்னுடைய அறுப்பு குர்பானியும் என் வாழ்வும் என் மரணமும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாவுக்கே உரித்தானதாகும் என்று நபியே நீர் கூறுவீராக.
எண்ணூற்றி ரெண்டு. நம்பர் பதினெட்டு. அதுதான் சார் நூறுரூவா ஒன்று. பிரி பிரி
நிச்சயமாக என்னுடைய தொழுகையும் என்னுடைய அறுப்பு குர்பானியும் என் வாழ்வும் என் மரணமும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாவுக்கே உரித்தானவையாகும் என்று நபியே நீர் கூறுவீராக.
புது பேப்பர்
அவனுக்கு யாதொரு இணையுமில்லை, துணையுமில்லை.
கத்தி வச்சுருவேன்.
இதை கொண்டு நான் ஏவப்பட்டுள்ளேன். இன்னும் அவனுக்கு கீழ்ப்படிந்த முஸ்லிம்களில் இந்த உம்மத்தில் நான் முதன்மையானவன் என்று என்றும் கூறுவீராக. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை, துணையுமில்லை.
ரேட் அதில் போட்டுருக்கான் பாரு.
இதை கொண்டு நான் ஏவப்பட்டுள்ளேன். இன்னும் அவனுக்கு கீழ்ப்படிந்த முஸ்லிம்களில் இந்த உம்மத்தில் நான் முதன்மையானவன் என்றும் கூறுவீராக.
நூறு.
அல்லாஹ் அல்லாதவையா அல்லாஹ் அல்லாதவனையா எனக்கு இரட்சகனாக நான் தேடுவேன்?
முப்பத்தி ரெண்டு ரூபா.
அவனோ ஒவ்வொரு பொருளுக்கும் இரட்சகனுமாவான்.
எத்தனை பீஸுன்னு மட்டும் சொல்லு.
அல்லாஹ் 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 அல்லாதவனையா எனக்கு இரட்சகனாக நான் தேடுவேன்? அவனோ ஒவ்வொரு பொருளுக்கும் இரட்சகனுமாவான் என்று நபியே நீர் கூறுவீராக.
ஆமாம், இது எழுபத்தி ரெண்டு.
பாவம் செய்யும் ஒவ்வொரு ஆத்மாவும் பாவம் செய்யும் ஒவ்வொரு ஆத்மாவும் பாவம் செய்யும் ஒவ்வொரு ஆத்மாவும் தனக்கு பாதம் பாதகமாகவே அல்லாது பாவத்தை சம்பாதிப்பதில்லை.
மூன்று ரூபா. அது வந்து ரேட்டு நூறுரூவா.
இன்னும் பாவத்தை சுமக்கக்கூடிய ஓர் ஆத்மாவானது மற்றொரின் பாவ சுமையை சுமக்காது. இன்னும் பாவத்தை சுமக்கக்கூடிய ஒரு ஆத்மாவானது மற்றோரின் பாவ சுமையை சுமக்காது.
ஏய், இது
இன்னும் பாவத்தை சுமக்கக்கூடிய ஓர் ஆத்மாவானது மற்றோரின் பாவ சுமையை சுமக்காது.
இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா. இவங்க இருபது ரூபா ஒரு கார்டுக்கு.
இறந்த பின்னர் நீங்கள் யாவரும் உங்கள் இரட்சகனிடமே திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கிறது.
நானூற்றி முப்பத்தி ஒரு கார்டுக்கு இவங்களே முப்பத்தி ஆறு ரூபா போட்டுருக்காங்க.
இன்னும் பாவத்தை சுமக்கக்கூடிய ஒரு ஆத்மாவானது மற்றொரு மற்றொருவரின் பாவத்தை
ரிட்டர்ன் பண்ணிடலாம் வச்சுருக்கேன். வேறு என்ன பண்ண முடியும்?
இன்னும் பாவத்தை சுமக்கக்கூடிய ஒரு ஆத்மாவானது மற்றொருவின் பாவ சுமையை சுமக்காது.
அவங்களே
இறந்த பின்னர் நீங்கள் யாவரும் உங்கள் இரட்சகனிடமே திரும்பிச் செல்ல வேண்டியதுள்ளது.
அது இல்லைங்க,
அப்போது நீங்கள் எதில் அபிப்பிராய பேதம் கொண்டிருந்தீர்களோ அது பற்றி அவன் உங்களுக்கு அறிவிப்பான்.
இருபத்தி முப்பத்தி ரெண்டாக போட்டு
அவன்தான் உங்களுக்கு முன் இறந்தவர்களுக்கு பிரதிநிதில பிரதிநிதிகளாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான்.
நூறுரூவா.
அவன்தான் உங்களுக்கு முன்
அது ரேட்டு கரெக்டாக நூறுரூவா போட்டிருக்கு. இது முப்பத்தி ரெண்டு போட்டிருக்கு.
இருந்தவர்களுக்கு பிரதிநிதிகளாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான். அவன் உங்களுக்கு கொடுத்துள்ளவற்றில் உங்களை சோதிப்பதற்காக உங்களின் சிலரை மற்ற சிலரிடம் பதவிகளில் உயர்த்தியும் இருக்கின்றான்.
இதெல்லாம் நம்ம விற்க முடியாது. மேக்ஸிமம் ரேட்டு ரேட் முப்பத்தி ரெண்டு ரூபா. அவங்க போட்டுருக்கு நாற்பது ரூபா போட்டு.
அவன்தான் உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு பிரதிநிதிகளாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான்.
நம்பர் மாற்ற தேவையில்லை. நம்பர் எதுக்கு ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
அவன் உங்களுக்கு கொடுத்துள்ளவற்றின் உங்களை சோதிப்பதற்காக
நம்பர் வந்து இருபத்தி மூணு பதினொன்று.
அவன் உங்களுக்கு கொடுத்துள்ளவற்றில் உங்களை சோதிப்பதற்காக உங்களில் சிலரை மற்ற சிலரை விட பதவிகளில் உயர்த்தியும் இருக்குகின்றான்.
நம்பரு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தாறு
நபியே, நிச்சயமாக உமது இரட்சகன் தண்டிப்பதில் மிக தீவிரமானவன்.
இருபத்தி ரெண்டு
நிச்சயமாக அவன் மிக்க பிழை பொறுப்பவன், பேரன்புடையவன்.
கேஸ் திருப்பி போடாட்டி எவ்வளோ ரேட்டு போட்டிருக்கு?
நபியே, நிச்சயமாக உமது இரட்சகன் தண்டிப்பதில் மிக தீவிரமானவன்.
எப்படி கரெக்டாகும்? நூற்றி எண்பத்தி மூணு
நிச்சயமாக அவன் மிக்க பிழை பொறுப்பவன், பேரன்புடையவன்.
எண்பத்தி மூணு நம்பர் இருபது நூற்றி எழுபத்தி ரெண்டு ஒரு டசன்.
சதக்கல்லாஹுல் ஆதீம். சதக்கல்லாஹுல் ஆதீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்துல் அல் அன்ஆம் ஆறாம் ஜூதில் ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் வரை நிறைவு செய்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் சூரத்துல் அல் அஹ்ராப் என்ற அத்தியாயம், தமிழில் சிகரங்கள், வசனங்கள் இரநூத்தி ஆறு, ருக்குகள் இருபத்தி நாலு.
நம்மளுக்கே பதினஞ்சு ரூபா இருக்கு.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை தினம் சூரத்துல் அல் அஹ்ராப் ஏழாம் ஜூதை ஆரம்பம் செய்யலாம்
முப்பது ரூபா.
இன்ஷா அல்லாஹ். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. மாசலாமா.